இணை வைக்கக்கூடிய பெண்களை நீங்கள் ஒருபோதும் திருமணம் முடிக்காதீர்கள். அவர்கள் உங்களை அழகில் எவ்வளவுதான் கவர்ந்தாலும் சரி, அதை அவர்களை விட இணை கற்பிக்காமல் இருக்கக்கூடிய கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய அடிமை பெண்கள் உங்களுக்கு சிறந்தவர்கள். இணை வைக்கக்கூடிய ஆண்களாக இருக்கிறாங்கன்னு சொன்னா ஒருபோதும் அவர்களுக்கு உங்களுடைய பெண் மக்களை திருமணம் செய்து கொடுக்காதீர்கள். அவர்களை விட கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய ஆண் மகன் சிறந்தவன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எச்சரிக்கையாக சொல்லி காமிக்கின்றான். அப்படிப்பட்ட திருமறை குர்ஆனுடைய எச்சரிக்கை ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த வசனங்களை எல்லாம் காலில் தூக்கி போட்டு மிதித்து விட்டு இந்த வசனமே எங்களுக்கு தெரியாது என்பதை மாதிரி திருமண நேரம் வருகின்ற போது இணை வைக்கக்கூடிய பெண்களிடத்திலே போய் திருமணம் முடிக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா? திருமணத்திற்கு பிறகு அவர்களுக்கு இந்த கொள்கையை எடுத்து சொல்லி அவர்களை நாம் தௌஹீதின் பக்கம் கொண்டு வந்துட்டோம்னு சொன்னா அதன் மூலமாக குடும்பமே தௌஹீதுக்கு வந்துடுமா இல்லையா என்று வாதம் வைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு பொருந்தக்கூடிய விஷயமா இருக்குதா? யாரையாவது நம்ம dawha பண்ணி நம்முடைய பேச்சாற்றல் மூலமா கொண்டு வர முடியுமா? நபிமார்களால முடிஞ்சிச்சா? ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஒருவருக்கு கொள்கையை கொடுப்பது என்பது, ஒருவருக்கு நேர் வழியை கொடுப்பது என்பது உங்களுடைய கைகளில் கிடையாது, என்னுடைய கையில் இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீனால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களிலேயே அவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சமுதாயமாக இருக்கக்கூடிய நாம் அவனிடத்திலே நாளை மறுமையில் சுவனத்தை எதிர்பார்த்தவர்களாகவும் அந்த மறுமையினுடைய வெற்றியை முழுமையாக எதிர்பார்த்தவர்களாகவும் இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலேயுமே அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அல்லாஹுடைய தூதரை நாம் நம்முடைய தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், நாம் இந்த உலக வாழ்க்கையில் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலுமே நமக்கான ஒரு அழகான முன்மாதிரி அல்லாஹுடைய தூதர் அண்ணலம் பெருமானார் அவர்கள். அல்லாஹுடைய தூதரை எல்லா விஷயங்களிலும் பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானில் அழுத்தம் திருத்தமாக பல்வேறு வசனங்களில் திரும்ப திரும்ப சொல்லி காட்டிக்கொண்டே இருக்கின்றான். அல் ஹஷ்ர் என்ற அத்தியாயத்தில் 7வது வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசும்போது, ஒமா ஆத்தாக்கும் ஒரு ரசூல் ஃபஹுதூஹு, இந்த தூதர் உங்களுக்கு எதை செய்ய சொல்லியிருக்கின்றாரோ, எதை இந்த தூதர் உங்களுக்கு கட்டளையிடுகின்றாரோ அதை முழுமையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு, எதை விட்டெல்லாம் உங்களை தடுத்திருக்கின்றாரோ அதை விட்டு நீங்கள் முழுமையாக விலகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வசனத்தில் பேசுகின்றான். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வசனத்தில் பேசுகின்றான். அந்நிசா என்ற அத்தியாயத்தில் 80வது வசனத்தை நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒமையுத்து இர் ரசூல் ஃபகத் அத்தா அல்லாஹ், யார் இந்த இறை தூதருக்கு கட்டுப்படுகின்றாரோ அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவராவார் என்று சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் எதுவெல்லாம் நமக்கு இந்த உலகத்தில் காட்டி தந்திருக்கின்றார்களோ, அது சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, எதையெல்லாம் இந்த தூதர் நமக்கு தந்திருக்கின்றாரோ அதை முழுமையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எதை விட்டெல்லாம் தடுக்கின்றாரோ அதை நம்முடைய வாழ்க்கையில் முழுமையாக விலக்கி வாழக்கூடிய ஒரு முஸ்லீமாக நாம் இருக்க வேண்டும் என்று இது மாதிரியான வசனங்களில் இருந்து நாம் படிப்பினைகளாக பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஏகத்துவவாதிகளாக இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்விடத்திலே மறுமையில் நான் முழுமையான வெற்றியை அடைய வேண்டும், அதனுடைய பின்னூட்டமாக இந்த உலக வாழ்க்கையில் நான் இந்த ஏகத்துவ கொள்கையை என்னுடைய வாழ்க்கை நெறியாக நான் எடுத்து பின்பற்றேன் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எனக்கு ஏராளமான சிரமங்கள் ஏற்படத்தான் செய்யும். அப்படிப்பட்ட சிரமங்களை எல்லாம் நான் சகித்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கின்றேன். எனக்கு இந்த ஏகத்துவ கொள்கை போதுமானது, எனக்கு என்னுடைய இறைவனுடைய அந்த நேசம் மட்டுமே போதுமானது, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வேற யாருடைய நேசமும் எனக்கு தேவையில்லை, அல்லாஹ்வுடைய இறை நேசம் மட்டும் போதும் என்று நம்முடைய வாழ்க்கையில் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு பின்பற்றக்கூடிய நாம் எல்லா விஷயங்களிலும் நாம் அதில் நாம் தெளிவாக இருக்கின்றோமா? எல்லா நேரங்களிலும் நாம் இந்த கொள்கையை கடைபிடிக்கக்கூடிய விஷயத்தில் உறுதித்தன்மையோடு இருக்கின்றோமா என்பதை நாம் நமக்கு நாமே சுய பரிசோதனை நாம் செய்து கொள்ள வேண்டிய தருணத்தில் நாம் இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் பல்வேறு மக்களுடைய எண்ண ஓட்டம் இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால், வணக்க வழிபாடுகள் விஷயத்தில் அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதரையும் ஏற்று இந்த கொள்கையின் அடிப்படையில் நாம் தெளிவாக இருக்கின்றோம், இன்ன பிற வணக்க வழிபாடுகள் நாம் தெளிவாக இருக்கின்றோம் என்ற அந்த ஒரு நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு மற்ற இன்ன பிற காரியங்களை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் நாம் எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள்ளலாம் என்று அவர்களுடைய நடைமுறை விஷயங்கள் நமக்கு அப்படியே எடுத்து காட்டுகின்றது. பேசுகின்ற பேச்சு என்பது ஒருபுறம் இருந்தாலும் கூட அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அம்சங்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மார்க்கத்திற்கும் அவர்களுடைய செயல்பாடுகளுக்கும் சம்பந்தம் இல்லாத வகையில் இன்றைக்கு ஒரு சில நேரங்களில் நடந்து கொள்வதை பார்க்கின்றோம். அதில் குறிப்பாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக பெரும் திருப்பு முனையாக அமையக்கூடிய திருமண நேரம் என்று வருகின்ற போது இவர்கள் கொள்கையை பின்பற்றக்கூடியவர்கள் தானா, கொள்கையிலே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்கள் தானா என்பதை பறைசாற்றக்கூடிய நேரமாக இந்த திருமணம் என்கின்ற ஒரு விஷயம் வருகின்றது. திருமணத்தை பற்றி அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அதிகம் அதிகமாக வலியுறுத்துகின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை, இந்த வழிமுறையை புறக்கணிப்பவர் என்னை சேர்ந்தவர் அல்ல என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் என்பது அந்த வயது வருகின்ற போது, அதற்கான பருவத்தை அடைகின்ற போது நிச்சயமாக அனைவரும் திருமணம் செய்தே ஆக வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி சஹீஹுல் புகாரியிலே 1905வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மனிஸ்ததா அல் பாஅத்த ஃபல் யத்தஸவ்வஜ், உங்களில் யார் பராமரிப்பு செலவுக்கான அந்த தகுதியை அடைகின்றார்களோ அவர்கள் திருமணம் செய்து கொள்ளட்டும். ஏன்னு சொன்னா இந்த திருமணம் என்கின்ற விஷயம் பல மானக்கேடான விஷயங்களை விட்டு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அதை தடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக திருமணம் இருக்கின்றது.
அப்படிப்பட்ட திருமணம் என்கின்ற விஷயத்தை இந்த மார்க்கம் மிக கடுமையானதாக ஆக்கியிருக்கின்றதா என்று நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இஸ்லாமிய மார்க்கத்தில் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பல முயற்சிகளை செய்கின்ற அளவிற்கு, பல நேரங்களில் அதற்காக பாடுபடக்கூடிய அளவிற்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழலை ஏற்படுத்தவே கிடையாது. ரொம்ப ரொம்ப இலகுவாக காட்டி தந்திருக்கக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சில மக்களுக்கு இந்த திருமணம் என்பது ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக மாற்றப்பட்டு இருக்கின்றது. திருமணம் என்று வருகின்ற போது இஸ்லாமிய மார்க்கம் முதலில் அதில் காட்டித்தரப்படக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த திருமணத்திற்கான இணைகளை தேர்ந்தெடுப்பது. திருமணம் முடிக்கின்ற பருவம் ஒன்று வருகின்ற போது எல்லாருக்கும் வீட்டில் திருமணம் பேசப்படும். அதற்காக வேண்டி வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பது என்பது இந்த திருமணத்தினுடைய முதல் கட்டம். இதில் மார்க்கம் காட்டி தந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த மணமகன் தேர்வு மணமகள் தேர்வு நடக்கின்றதா என்பதை நாம் பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றோம். ஏன்னு சொன்னால், இந்த திருமண உறவு என்பது வாழ்க்கை முழுவதும் அவர்கள் ஒன்றாக சேர்ந்து பயணிக்க வேண்டிய ஒரு உறவு. இந்த உலக வாழ்க்கையில் எது ஆகுமானது, எது இந்த உலக வாழ்க்கையில் ஆகாதது என்றதை அழகான முறையில் மசூரா செய்து மறுமையினுடைய வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த பாதையில், மறுமையினுடைய வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் சரியான ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணையிலாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த ஒரு மணமகனுக்கு மணமகளை தேர்வு செய்யக்கூடிய இந்த விஷயம், மணமகளுக்கு ஆண் மகனை தேர்வு செய்யக்கூடிய விஷயம் என்பது மார்க்கம் காட்டி தந்த அடிப்படையில் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அழகான முறையில் சொல்லி காட்டுகின்றார்கள், துன்கஹுல் மர்அத்து அர்பா, ஒரு பெண் 4 காரணங்களுக்காக வேண்டி திருமணம் முடிக்கப்படுகின்றாள். 4 காரணங்கள் தான். அதிலே முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள், லி மாலிகா, ஒரு பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய செல்வங்களுக்காக, பொருளாதாரத்திற்காக ஒரு பெண் மணம் முடிக்கப்படுகின்றாள். அடுத்ததாக வலி ஹசபிகா, அவளுடைய குடும்ப பாரம்பரியத்திற்காக வேண்டி ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுகின்றாள். ஜமாலிகா, அவளுடைய அழகிற்காக வேண்டி ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுகின்றாள். வலி தீனிகா, அவளுடைய மார்க்கத்திற்காக வேண்டி திருமணம் முடிக்கப்படுகின்றாள். இன்று இந்த 4 காரணங்களை அல்லாஹ்வுடைய தூதர் அடுக்குகின்றார்கள். ஏராளமான காரணங்கள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் நாம் இந்த 4 காரணங்களுக்குள்ளாக கொண்டு வந்து வர முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் அதை சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபல்ஃபர் பிதாத்தி தீன், மார்க்கமுடைய துணையை நீ தேர்ந்தெடுத்து கொண்டு வெற்றி அடைந்து கொள். தரிபத் யதாக், அப்படி இல்லை என்று சொன்னால் உன்னுடைய கரங்கள் நாசமாகட்டும். 4 காரணங்கள் இருந்தாலும் கூட அந்த நேரத்தில் நீ எதை முன்னிறுத்த வேண்டும் என்று சொன்னால், அந்த பெண்ணிடத்திலே அந்த ஆண் மகனிடத்திலே நீ எதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், வலி தீனிகா, மார்க்கத்தை மட்டும் பார்த்தால் போதுமானது.
அவரிடத்திலே மார்க்கம் இருக்கின்றதா? அழகான ஏகத்துவ கொள்கை இருக்கின்றதா? இந்த கொள்கை அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றாளா? இந்த கொள்கை அடிப்படையில் வார்த்தெடுக்கப்பட்ட ஆண்மகனாக இருக்கின்றாரா என்று மார்க்கத்தை மட்டும் பார்த்தால் போதுமானது. அந்த மார்க்கத்தை முன்னிறுத்தாமல், அந்த மார்க்கத்தை விட்டுவிட்டு இன்ன பிற மூன்று காரணங்களை நீங்கள் முன்னிறுத்துவீர்கள் என்று சொன்னால், இன்ன பிற காரணங்களை நீங்கள் அந்த பெண்ணை பார்க்கும்போது, ஆண்மகனை பார்க்கும்போது நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னா, தரிபத் யதா, உங்களுடைய இரண்டு கரங்களும் நாசமாகட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சபிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எடுத்து இன்னைக்கு பார்ப்போங்க. நாம இன்றைக்கு இந்த சமூகத்தில் இந்த பிரச்சாரத்தின் மூலமாக ஏராளமான மாற்றங்களை நாம் செய்திருக்கின்றோம் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு. ஆனால் இந்த திருமணம் என்று வருகின்ற போது, இந்த திருமணத்திற்காக வேண்டி துணைகளை தேர்ந்தெடுக்கும் போது இன்றைக்கு எது முன்னிறுத்தப்படுகின்றது? மார்க்கம் மட்டும் பார்க்கப்படுகின்றதா? பொருளாதாரத்தை முன்னிறுத்துகின்றதா இல்லையா? ஏகத்துவ அடிப்படையில் தான் நாங்கள் பெண்களை பார்க்கின்றோம். வரதட்சணையா? அதன் பக்கம் நாங்கள் சென்று விடவே மாட்டோம். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கிறார்? நீங்கள் மனம் முடிக்கிற பெண்ணுக்கு தாராளமாக மனமுவந்து நீங்கள் பொருளாதாரத்தை வாரி கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறார். அதனால் நாங்கள் வரதட்சணையெல்லாம் வாங்க மாட்டோம். பெண் வீட்டு சார்பாக எந்த விதமான திருமண ஏற்பாடு நாங்கள் செய்ய மாட்டோம். பெண் வீட்டு சார்பாக உணவுல வைக்க மாட்டோம். நபி வழி அடிப்படையில் தான் நாங்கள் திருமணத்தை செய்வோம் என்று பேசப்படக்கூடியவர்கள் அவர்களுடைய நிலை இன்றைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பெண்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரத்தில் வசதியான வீடாக இருக்குதா? பெண் பார்க்க போகக்கூடிய நேரத்தில் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் என்னென்ன கேள்விகள் கேட்கிறாங்க, எவ்வளோ பெரிய ஒரு அநியாயங்கள். எல்லா இடங்களிலும் நடக்கக்கூடிய பெரும்பாலான செய்யக்கூடிய தவறுகள் என்னன்னு சொன்னா, பெண்ணை பார்க்கும் போதுமே உட்கார்ந்து கொண்டு அவர்களிடத்திலே பொருளாதாரம் இருக்கின்றதா, நீங்க இருக்கிற சொந்த வீடா வாடகை வீடா, உங்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்குது என்ற கேள்விகள் கேட்கப்படாமல் இருக்குதா? பெரும்பாலான மக்கள் இந்த கேள்வி கேட்கிறான். அந்த பெண்ணிடத்திலே அழகான பெண்மணியாக இருக்கின்றாளா, உங்களுடைய குடும்பம் கோத்திரம் இல்லை, எங்களுடைய பின்புலங்கள் என்ன என்று சொல்லி எல்லா விதமான கேள்விகளும் கேட்கப்படுது. அதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, பெண்ணை பார்ப்பதற்கு மார்க்கம் காட்டி தந்த வழிமுறை என்னன்னு சொன்னா, ஒரு ஆண் ஒரு பெண்ணை மணமுடிப்பதாக இருந்தால் அந்த ஆண் மகன் பெண்ணை நேரில் பார்த்து திருமணம் முடிக்க அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டி இருக்கின்றார்கள். அதை செய்வதே கிடையாது. பெண் பார்க்கும் போது இருக்கக்கூடிய அநியாயங்கள் என்னன்னு சொன்னா, பெண்ணுடைய உம்மா போவாங்க, வாப்பா போவாங்க, இன்ன பேர் உறவினர்கள், மாமா மாமி எல்லாரையும் ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டாளமாக கூட்டு போய் வீட்டில் போய் உட்கார்ந்து அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அழகான பெண்மணியா இருக்கிறார் என்று பார்க்கிறாங்க. அழகை முன்னிறுத்துகின்றார்கள், பொருளாதாரத்தை முன்னிறுத்துகின்றார்கள். அது இல்லை அப்படின்னு சொன்னா அப்படியே பின்வாங்கி வந்துடுறாங்க. நல்ல குணமுள்ள பெண்ணாக இருக்கிறாங்க, அவர்களுடைய தாய் தந்தையை பொறுத்த வரைக்கும் பல ஆண்டுகளாக கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றார்கள். தங்களால் இயன்ற அளவிற்கு கஷ்டப்பட்டு பொருளாதாரத்தை திரட்டி அந்த பெண் மக்களை படிக்க வைத்து, இயன்ற அளவிற்கு படிக்க வைத்து, இந்த மார்க்கத்திலே இருக்கக்கூடிய இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏராளமான அனாச்சாரங்கள் நிறைந்த ஒரு சூழ்நிலையாக இருக்குது. பல வழிகேடுகள் நிறைந்த ஒரு சமூகமாக இருக்குது. தங்களால் இயன்ற அளவிற்கு தன்னுடைய பெண் பிள்ளைகளை அப்படியே பொத்தி பொத்தி வளர்த்து பாதுகாத்து மார்க்க கல்வியை கொடுத்து மார்க்கத்தின் அடிப்படையில் ஒரு ஆலிமாவாக உருவாக்கி தங்களால் இயன்ற அளவிற்கு வளர்த்து ஆளாக்குகின்றார்கள். திருமணத்திற்காக மாப்பிள்ளை பார்க்க வேண்டும் என்று வருகின்ற போது ஒரு பெற்றெடுத்த தகப்பனாருடைய வயிற்றில் புலியை கறக்கின்றது. ஒரு பெற்றெடுத்த தாயினுடைய உள்ளம் பதபதைக்குது. சமூகத்தில் நிலவரங்களை பார்க்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய பெண்ணை எவ்வாறு மனம் முடித்து கொடுக்க போகின்றோம்? நம்முடைய பிள்ளைகளை எவ்வாறு நாம் திருமணம் செய்து கொடுக்க போகின்றோம்? காலங்கள் கடந்து போகுது. 18 வயதுல திருமணம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னா 20 வயது ஆகுது, 22 வயது ஆகுது. பல பேர் வந்து பெண்ணை பார்த்துட்டு போறாங்க. ஒவ்வொருத்தரும் வரும்போது அந்த மணப்பெண்ணை அழகான முறையில் ஜோடிச்சு கொண்டு போய் நம்ம நிப்பாட்டணும், ஒரு காட்சி பொருளாக நிறுத்தணும். வந்து பார்ப்பாங்க, எல்லாரும் பார்ப்பாங்க, பல கேள்விகளை கேட்பாங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். ஆனால் சொல்லிட்டு போற பதிலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாங்கள் போய் நாங்கள் பதில் சொல்றோம் என்று புறக்கணித்து விட்டு செல்லக்கூடிய நிலை இன்றைக்கு இருக்குதா இல்லையா? 23 வயது ஆகுது, 25 வயது ஆகுது, அப்படியே உள்ளமெல்லாம் பதப்பதைக்குது. என்ன அவர்கள் செஞ்ச தவறு என்ன? இந்த விஷயத்தில் அவர் செஞ்ச தவறு என்ன? மார்க்கத்தை கொடுக்காமல் இருக்கின்றார்களா? முழுமையாக கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் பல மக்கள் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா எல்லாவற்றையும் முன்னிறுத்துறது. பொருளாதாரத்தை முதற்கொண்டு, அழகை முதற்கொண்டு, குடும்ப பின்னணியை முதற்கொண்டு எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு மார்க்கமும் இருக்கணும், அதோடு சேர்ந்து இந்த அம்சங்களும் இருக்க வேண்டும் என்று அதில் இருந்து பின்வாங்கி செல்லக்கூடியதை பார்க்கிறோம். அது மாதிரி இதுல இன்னும் சில பேர் செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னு சொன்னா, பல நேரங்களில் இந்த கொள்கைக்காக வேண்டி எல்லா இடங்களிலும் உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். திருமணம் என்று வருகின்ற போது என்னுடைய அம்மா சொல் பேச்சை நான் கேட்டாகணும், என்னுடைய தாய் சொல்லக்கூடிய பேச்சை நான் கேட்டாகணும், என்னுடைய பெற்றோர்கள் என்னை நிர்பந்திக்கிறார்கள் என்று சொல்லி இணை வைக்கக்கூடிய பெண்களிடத்திலே போய் வரன் பார்க்கக்கூடியவர்களாக, சம்பந்தம் பேசக்கூடியவர்களாக இன்றைக்கு நம்மள பல இளைஞர்கள் நிலை இருக்குதா இல்லையா? இணை வைக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல மிகுந்த எச்சரிக்கையாக சொல்றான். அதிகமான ஒரு கண்டிப்போட எச்சரிக்கையாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காமிக்கிறான். அல் பக்ரா என்ற அத்தியாயத்தில் 221வது வசனத்துல, இணை வைக்கக்கூடிய பெண்களை நீங்கள் ஒருபோதும் திருமணம் முடிக்காதீர்கள். அவர்கள் உங்களை அழகில் எவ்வளவுதான் கவர்ந்தாலும் சரி, அதை அவர்களை விட இணை கற்பிக்காமல் இருக்கக்கூடிய கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய அடிமை பெண்கள் உங்களுக்கு சிறந்தவர்கள்.
இணை வைக்கக்கூடிய ஆண்களாக இருக்கிறாங்கன்னு சொன்னா ஒருபோதும் அவர்களுக்கு உங்களுடைய பெண் மக்களை திருமணம் செய்து கொடுக்காதீர்கள். அவர்களை விட கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய ஆண் மகன் சிறந்தவன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கையாக சொல்லி காமிக்கின்றான். அப்படிப்பட்ட திருமறை குர்ஆனுடைய எச்சரிக்கை ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த வசனங்கள் எல்லாம் காலில் தூக்கி போட்டு மிதித்து விட்டு இந்த வசனமே எங்களுக்கு தெரியாது என்பதை மாதிரி அந்த திருமண நேரம் வருகின்ற போது இணை வைக்கக்கூடிய பெண்களிடத்திலே போய் திருமணம் முடிக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா? இவர்கள் இப்படி இருக்கக்கூடிய நிலைப்பாட்டில் நாம் போய் ஏன் என்று கேட்கும் போது அவர்கள் வைக்கக்கூடிய ஒரு வாதம் எள்ளி நகையாடியக்கூடிய அளவிற்கு, நாங்கள் அது மாதிரியான பெண்களை கொண்டு வந்து அவர்களுக்கு நாங்கள் dawha செஞ்சு நாங்கள் இந்த கொள்கைக்குள்ளே கொண்டு வந்துருவோம், திருமணத்திற்கு பிறகு அவர்களுக்கு இந்த கொள்கையை எடுத்து சொல்லி அவர்களை நாம் தௌஹீதின் பக்கம் கொண்டு வந்துட்டோம்னு சொன்னா அதன் மூலமாக குடும்பமே தௌஹீதுக்கு வந்துடுமா இல்லையா என்று வாதம் வைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு பொருந்தக்கூடிய விஷயமா இருக்குதா? யாரையாவது நம்ம dawha பண்ணி நம்முடைய பேச்சாற்றல் மூலமாக கொண்டு வர முடியுமா? நபிமார்களால் முடிஞ்சிச்சா? dawha செய்து நம்முடைய தாவாவின் மூலமாகத்தான் ஒருவரை இந்த கொள்கைக்கு கொண்டு வர முடியும் என்று சொன்னால் நபிமார்களால் நிச்சயமாக முடிந்திருக்கும். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றின் மூலமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஒருவருக்கு கொள்கையை கொடுப்பது என்பது, ஒருவருக்கு நேர் வழியை கொடுப்பது என்பது உங்களுடைய கைகளில் கிடையாது, என்னுடைய கையில் இருக்கிறது. சொல்லக்கூடியதான் உங்களுடைய கடமை. நீங்கள் உங்களுடைய கடமை என்னன்னு சொன்னா எடுத்து சொல்றது மட்டும்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு விஷயத்தை அழகா சொல்லி காமிக்கின்றான். இன்னமா அலைக்கல் பலாக் வ அலைனல் ஹிசாப். உங்களுடைய வேலை எடுத்து சொல்றது மட்டும்தான். நபியே, எடுத்து சொல்வது உன்னுடைய கடமை, வ அலைனல் ஹிசாப், விசாரிக்கக்கூடியது என்னுடைய கடமை. அப்படி தெளிவாக தெரிந்திருந்தாலும் கூட இவர்கள் வைக்கக்கூடிய வாதம் என்னன்னு சொன்னா, இணை கற்பிக்கக்கூடிய பெண்களா இருந்தா பரவாயில்ல, கொள்கைக்கு மாற்றமா இருக்கிறாங்களா பரவாயில்ல, அவர்களிடத்திலே நாங்க திருமணம் முடித்து அதன் மூலமாக நாங்கள் இந்த கொள்கையின் பால் கொண்டு வந்து விடுவோம் என்று விதண்டாவாதம் வைக்கக்கூடியவர்களே இந்த வசனத்தை மறந்தவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் இப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை எடுக்கிறதுனால இன்றைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அவல நிலை என்ன அப்படின்னு சொன்னா, காலங்கள் கடந்து இன்றைக்கு ஏராளமான கொள்கை பெண்கள் திருமணம் முடிக்கப்படாமல் புறக்கணிக்கின்றார்கள். ஓரளவுக்கு சமாளித்து பார்க்குறாங்க. ஆனால் கொள்கையில் ஓரளவுக்கு வந்திருக்கக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? 25 வயது தாண்டிய பிறகு என்ன செய்ய முடியும்? அவர்கள் இருக்கக்கூடிய அந்த உறவினர்கள் பார்ப்பாங்க, இன்னுமா நீ நம்பிக்கிட்டு இருக்கிற, 5 வருஷமா 7 வருஷமா பார்த்துட்டு இருக்கிற, இன்னும் நீ நம்பிட்டு இருக்கியா, இதே நிலையில் நீ நீடிச்சுன்னு சொன்னா உன்னுடைய மகளுக்கு திருமணமே முடியாது, தோ இந்த இருக்கிறாங்க இந்த குடும்பத்தில் நீங்க கொடுங்க அவங்களுக்கு என்ன குறை, நல்ல தொழக்கூடிய பையனா தான் இருக்கிறான், நல்லா சம்பாதிக்கக்கூடிய பையனா தான் இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் ஒரு கட்டத்திற்கு மேல் சில பேரால சமாளிக்க முடியல, சில பெற்றோர்களால பார்த்துட்டு இருக்க முடியல, வேற என்ன பண்ண முடியும், கொண்டு போய் திரும்ப கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. அதிலும் பல பெற்றோர்கள் கொள்கைக்காக வேண்டியே வாழக்கூடியவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஒரு வழியை காண்பிப்பான். நான் கேட்பது என்னுடைய இரட்சகனிடத்தில், நான் இவர்களை நம்பி என்னுடைய கொள்கையை நான் அமைத்துக் கொள்ளவில்லை, இவர்களை நம்பி நான் இந்த கொள்கைக்குள்ளாக வரவில்லை, அல்லாஹ்வை மட்டும் நம்பி நான் அந்த கொள்கைக்குள்ள வந்திருக்கிறான், நிச்சயமாக அவன் என்னுடைய பிள்ளைக்கு ஒரு வழியை காண்பிப்பான் என்று பல பெற்றோர்கள் தொழுத வண்ணமாக துவா செய்த வண்ணமாக இருக்கக்கூடிய மக்கள் ஏராளமான பேர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதை தவிர்த்து இது மாதிரியான கொள்கைக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் திருமணம் முடித்து கொடுக்கக்கூடிய நிலை என்னவா இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. இந்த கொள்கைக்காக வேண்டி உள்ளே வந்து இந்த கொள்கைக்காக பல நேரங்களில் உழைத்த மக்கள் வேற வழி இல்லாமல் கொண்டு போய் கொடுக்குறாங்களே. அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை என்ன தெரியுமா? இறை நம்பிக்கைக்குள்ளாக ஒருவர் வந்து விட்டார் என்று சொன்னால் அவர்களை நாம் அந்த ஷிர்கின் பக்கம் திரும்ப தள்ளிவிடக்கூடாது. ஹுதைபியா உடன்படிக்கை நேர அந்த சம்பவத்தை பற்றி எடுத்து படித்து பார்த்தோன்னு சொன்னால் மிக அழகான ஒரு நீண்ட ஒரு சம்பவம். இஸ்லாமிய வரலாற்றில் மக்காவினுடைய வெற்றிக்கு அடித்தளமாக அமைந்தது அந்த ஹுதைபியா உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கையின் போது இறைமறுப்பால் வைக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே பாரதூரமாக இருந்துச்சு. அவங்க வைக்கக்கூடிய அந்த அம்சங்கள்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் என்பது உண்மையா இல்லையா? நாம சத்தியத்தில் இருக்கும்போது உண்மையா இல்லையா? ஆமா உண்மைதான். அப்ப எதற்காக இது மாதிரியான பாரதூரமான ஒரு உடன்படிக்கையை நீங்கள் கையெழுத்திட வேண்டும் என்று போர்க்கொடி தூக்குகின்றார்கள். அந்த நேரத்தில் வந்த அழகான ஒரு சம்பவம், அந்த உடன்படிக்கை கையெழுத்தாக கூடிய அந்த நேரத்தில் அபூ ஜந்தர் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடியவர் அடித்து துவைத்த நிலையில வந்து வர்றார். அந்த நேரத்தில் இறை மறுப்பாளர்கள் சொல்றாங்க, மக்காவிலிருந்து யார் இந்த கொள்கையை ஏற்று உங்களிடத்திலே வந்தாலும் நீங்கள் அவர்களை எங்களிடத்திலே நீங்கள் திருப்பி அனுப்பிவிட வேண்டும் என்ற ஒரு பாரதூரமான விஷயத்தை சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய கையெழுத்திடுறாங்க. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, கொள்கையை நோக்கி மக்காவிலிருந்து நம்பிக்கை கொண்ட பெண்கள் தேடி வர்றாங்க. பெண்கள் அலையலையாக தேடி வரும்போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வசனத்தை இறக்கி அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்கின்றான், இணை வைக்கக்கூடிய பெண்கள் உங்களிடத்திலே இறை நம்பிக்கை கொண்டு வந்தால் நீங்கள் ஒருபோதும் அவர்களை நீங்கள் இறை மறுப்பாளர் இடத்திலே திருப்பி அனுப்பிவிட வேண்டாம் என்ற வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். பெண்கள் வந்தாங்கன்னு சொன்னா ஒருபோதும் நீங்கள் இறை மறுப்பின் பக்கம் திருப்பி அனுப்பி விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வசனத்தை இறக்கி சொல்றான் அப்படின்னு சொன்னா, பெண்கள் பலவீனமானவர்கள், கொள்கைக்காக வேண்டி வர்றாங்கன்னு சொன்னா சாதாரண விஷயம் கிடையாது.
ஏராளமான சிரமங்களுக்கு மத்தியில் கொள்கைக்குள்ள வர்றாங்க. அப்படிப்பட்ட மக்களை நீங்கள் திருப்பி அனுப்பி விடாதீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கையாக சொல்லியிருக்கும் போது இன்றைக்கு நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, இது மாதிரியான பெண்கள் மறுபடியும் அந்த குஃப்ரின் பக்கம் திருப்பி அனுப்பப்படுறாங்கன்னு சொன்னா, இது குறித்து நாளை மறுமையில் அல்லாஹ் கேள்வி கேட்டான் என்று சொன்னால் பதில் சொல்ல முடியுமா? சும்மா நாம அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, ஏதோ நம்மளால் இயன்ற விஷயங்கள்ல மட்டும் நாம தவ்ஹீதை பின்பற்றினா போதும், நமக்கு எதெல்லாம் சாதகமாக இருக்குதோ அதை மட்டும் நாம் எடுத்துக்கொண்டால் போதும், இது மாதிரியான விஷயங்கள்ல அப்படியே கொஞ்சம் நாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் என்பது மார்க்கம் கிடையவே கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காமிக்கின்ற இந்த மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். மார்க்கத்தில் நீங்க உள்ள வரீங்கன்னு சொன்னா முழுமையாக உள்ளே நுழையுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கையாக சொல்லி காமிக்கின்றான். அது மாதிரி தான் நம்முடைய பெண் மக்களுக்கு ஆண்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயம் அந்த மாதிரி தான். பெண் மக்களாக இருக்கிறாங்க, நம்ம ஆண்களை தேர்ந்தெடுக்கிறோம்னு சொன்னா அது மாதிரியான நேரங்களிலும் மார்க்கத்தை மட்டும் முன்னிறுத்தினால் போதுமானது. ஆனால் இன்றைக்கு மார்க்கம் படித்த பல பேர் இன்றைக்கு பெண் மக்களாலும் புறக்கணிக்கப்படுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் இருக்கத்தான் செய்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்த காலத்துல ஒரு அழகான ஒரு சம்பவம். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சமயத்துல ஒரு நபித்தோழரை சந்திக்கிறாங்க. கவலையோட உட்கார்ந்துருக்கிறார். ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு. ஜுலைபிபே உன்னுடைய நிலை என்ன என்று கேட்கும்போது அவருடைய மனக்குமரல்ல அல்லாஹ்வுடைய தூதரை சொல்றாங்க, இது மாதிரி என்னுடைய உருவ அமைப்பு இந்த மாதிரிலாம் இருக்குது என்று சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் உனக்காக வேண்டி நான் பெண் கேட்கிறேன் என்று ஒரு குடும்பத்தை போய் அணுகுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு குடும்பத்தை அணுகி போய் நான் வந்து இந்த மாதிரி பெண் கேட்கும் விஷயமாக உங்களிடத்தில் வந்திருக்கின்றேன். அப்ப அந்த பெற்றோர்கள் சந்தோஷப்படுகின்றார். அல்லாஹ்வுடைய தூதருக்கு எங்களுடைய மகளை கொடுப்பதை விட மிகப்பெரிய சந்தோஷம் எதுவாக இருக்க முடியும் என்பதை போன்று சொல்கின்றார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நான் பெண் கேட்டு வந்தது எனக்காக வேண்டி கிடையாது, இதோ என்னுடைய தோழர் ஜுலைபிபுக்காக வேண்டி நான் பெண் கேட்டு வந்திருக்கிறேன். அப்ப அவர்களுடைய முகம் அப்படியே மாறுகின்றது. என்ன காரணம்னு சொன்னா, ஜுலைபிபை பொறுத்த வரைக்கும் தோற்றத்தில் சில மக்கள் வெறுக்கக்கூடியவர்களாக அவருடைய தோற்றம் இருக்கும், அழகான தோற்றம் கிடையாது. இவருக்கா எங்களுடைய மகளை திருமணம் முடித்துக் கொள்ள சொல்றீங்க என்று சொல்லி அந்த இடத்தில் மறுக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய மகள் அந்த பெண்மணி என்ன பண்றாங்கன்னு சொன்னா, தங்களுடைய பெற்றோர்களை அழைத்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஒருவரை முன்னிறுத்தி இவருக்காக வேண்டி பெண் கேட்கும் போது நீங்க அதை மறுப்பீங்களா? இதுதான் உங்கள் நிலைப்பாடா என்று கண்டிக்கிறார்கள். நான் ஜுலைபிபை திருமணம் முடிக்கின்றேன் என்று முன்வருகின்றார்கள். இப்படி இருக்கணும். கொள்கையில் உறுதி, கொள்கை நிலைப்பாடுன்னு சொன்னா எல்லா விஷயங்களிலும் நாம் உறுதிப்பாட்டோடு இருக்க வேண்டியவர்களாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு சமூகத்தினுடைய நிலை ரொம்ப ரொம்ப ஒரு கவலைக்கிடமாக இருக்கிறத பார்க்கிறோம். இப்போ நாம கொள்கையில் நாம உறுதியாக இருக்கிறதுன்னு சொன்னா எல்லா விஷயங்களிலுமே நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டோம் அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.